எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஒரு 2 டேஸ் 3 டேஸ் ஒன்லி வந்து வீடியோஸ் வரும்னு சொல்லியிருந்தோம். இதுக்கு முதல் பிளாசோ செட் போட்டிருந்தோம். தீபாவளிக்கு எப்படி சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே மாதிரி இதுக்கும் நிறைய பேர் சப்போர்ட் கேட்டிருந்தீங்க. நிறைய ரேட்டு, நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி ரிப்ளை கொடுத்திருந்தீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது போகும் நிறைய கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம கடையில A to Z அப்டேட்லேயே தான் இருக்கு. ஸோ நியர்பை இருக்க கஸ்டமர் கடைக்கு வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. நம்ம எப்பயும் போல 4 டாப் 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தோம் இல்லையா? கடை ஓப்பனிங்ல கொடுத்த ஆஃபர் இன்னுமே தொடர்ந்து கொடுத்துட்டே தான் இருக்கும். அந்த ரேட்ல இருந்து லாஸ்ட் ரேட் லாஸ்ட் செட் 1200 கொடுத்துட்டு இருக்கோம். அது வரைக்கும் எல்லா கலெக்ஷனும் நல்லா போயிட்டே தான் இருக்கு. நம்ம கடை வந்து மதுரை வில்லாபுரத்துல இருக்கு. இப்போ நீங்க பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே 400 to 600 collections தான். அதுலயுமே பர்டிகுலர் வந்து M to XXL, சில டிசைன்ஸ் வந்து XL XXL இருக்கும். என்ன சைஸ் சொல்றதை மட்டும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம பாத்துக்கோங்க. என்ன டிசைன்ஸ் கலர்ஸ் பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் விட்டு உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வாங்க கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நல்ல ஒரு கிராண்டா தெரியக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். இதோட பிரைஸ் நீங்க கெஸ் பண்ணவே தேவையில்ல, வெறும் 400 மட்டும் தான். நல்ல ஒரு long umbrella top, full and full black கலருக்குள்ள ஒரு கொக்கோ கலர் சொல்ல டார்க் காக்கி கலரும் ஒரு ஆனியன் பிங்க் கலரும் ரெண்டுமே கலந்த மாதிரி கீழே வர பார்டர் வந்து ஜிக்ஸாக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதே பார்டர் ரெண்டு கைக்கும் வந்துடும். சென்டர்ல ஃபுல்லுமே கிராண்டா தர்றதுக்காக கோல்டன் எம்ப்ராய்டு கிராண்டா வர மாதிரி காமிச்சிருப்பாங்க. இதோட சைஸ் வந்து நீளம் வந்து 48 49 இன்ச் நீளம் வரும். இதுல இருக்கக்கூடிய சைஸஸ் வந்து XL XXL ரெண்டு சைஸ்ல அவைலபிள் இருக்கும். அடுத்த பக்கம் பார்க்க போறது ஒரு கிரீன் கலர் மாதிரி தான், கிரீன். இதுலயுமே வந்து 4 சைஸ் அவைலபிள் இருக்கும், M to XXL. இதோட பிரைஸ் வந்து 450. சைஸ் வந்து XXL சைஸ்ல அவைலபிள் இருக்கும். நல்ல ஒரு ஆலிவ் கிரீன் மாதிரி, அந்த கிரீன்லேயே லைட் கிரீன் டார்க் கிரீன் ஷேடோஸ்ல ஃபுல் அண்ட் ஃபுல் காமிச்சிருப்பாங்க. இதோட நீளம் மீது 49 இன்ச்சஸ் இருக்கும். சென்டர் ஃபுல்லுமே ஒரு மாதிரி கோல்டன் கலர் வர மாதிரி எம்ப்ராய்டு, நடுவில் அங்கங்க வந்து கலர் த்ரெட் நூல்ல வர மாதிரி எம்ப்ராய்டு கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் துணியிலே வரக்கூடிய ஒரு கலர் தான் இது. வந்து நீங்க வாஷ் பண்ணா கூட உங்களுக்கு சாயமும் போகாது, ஃபேட் ஆகவும் செய்யாது. சைஸ் வந்து XXL, price வந்து 450. அடுத்த நல்ல ஒரு நேவி ப்ளூல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒயிட் கலர் மட்டும், நேவி ப்ளூ ஒயிட் கலர் மட்டும் வர மாதிரி ஒயிட் ஃபுல்லா மேல வந்து எம்ப்ராய்டு, கீழே அந்த ஒயிட் வந்து டைமண்ட் டைம்ல வர மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதுல சைஸ் வந்து M to XXL, price வந்து 400. அடுத்து வந்து XL XXL இருக்கக்கூடிய ஒரு டிசைன் தான் இது. கிட்டத்தட்ட இதுல ஒரு 3 கலர் 4 கலர்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்கும். நல்ல ஒரு கிரீனே உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஒரு மூணு கலர்ல வர கிரீன் மிக்சிங்ல வர மாதிரி காமிச்சிருப்பாங்க. சென்டர்ல மட்டும் அந்த கண்ணாடி ஒர்க்கும் கோல்டன் வர எம்ப்ராய்டும் காமிச்சிருப்பாங்க. 49 இன்ச்சஸ் நீளம் வந்துடும். சைஸ் வந்து XL XXL, price வந்து 450. அதுல உள்ள கலர்ஸ் இது. கிரீன் பார்த்தோம், அது நல்ல ஒரு பிளாக்கும் கிரேவும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலரு. அடுத்து வந்து இந்த ராமா கிரீன்லேயே லைட் டார்க் கலர் காம்பினேஷனு. அடுத்து ஃபேவரட் பிங்க் கலர், பிங்க்கும் அந்த பர்பிள் மஜந்தா பிங்க்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ரெண்டு பிங்க்கும் கலந்த மாதிரி இருக்கும். 4 கலர்ஸ் இருக்கு. சைஸ் XL XXL, price வந்து 450. இதோட ப்ரைஸுமே வந்து 450 தான். நல்ல ஒரு மஸ்டர்ட் கலர் தான் அது, எல்லோ இல்லை மஸ்டர்ட் எல்லோ. அதுவுமே லைட் டார்க்கா தெரியும் பாருங்க உங்களுக்கு. ஃபிளாரல் மட்டும் டார்க்கா தர மாதிரி, அது கீழே வரது வந்து லைட் எல்லோ மாதிரி கொடுத்துருப்பாங்க. இங்க வந்து அதே மாதிரி கோல்டன்ல வந்து எம்ப்ராய்ட் காமிச்சிருப்பாங்க. சைஸஸ் வந்து XL XXL, price வந்து 450. ஸோ நம்ம ரெண்டு மூணு ரேட்ல காமிச்சிட்டு இருக்கோம். என்ன ரேட்ன்றதை மட்டும் ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு உங்களுக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு baby pink, full and full பிங்க்ல மட்டும் ஒயிட்ல வரக்கூடிய ஒரு டிசைன், அதுவும் துணியிலே வரக்கூடிய ஒரு டிசைன்ஸ் தான். இதோட பிரைஸ்மே வந்து 400, சைஸ் வந்து M to XXL.
அடுத்து ஒரு ரெட் கலர் தான் இது. நல்லா ரெட் கலருக்குள்ளேயே அங்கங்க அந்த பீகாக் ப்ளூ, ராம கிரீன் சொல்லுவோம், எல்லோ, அந்த மாதிரி இலைக்கும் அந்த செடிக்கும் ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. மேல ஃபுல்லுமே வந்து கோல்டன்ல எம்ப்ராய்ட் மட்டும் காமிச்சிருக்காங்க. இதுவுமே ஃபுல் அண்ட் ஃபுல் துணியில வரக்கூடிய ஒரு டிசைன்ஸ் தான். 48 49 இன்ச்சஸ் வந்து நீளம் வந்திருக்கும். Sizes XL, XXL, price வந்து 450. அடுத்து பியூர் காட்டன் தான். White with green colour combination. Full ஒயிட்ல கிரீன்ல ஒரு பார்டர், அதே கிரீன்ல வந்து எம்ப்ராய்டர் வர மாதிரி இருக்கும். Size M to XXL available. Price வந்து 400. அடுத்து துணியில வரக்கூடிய ஒரு டிசைன் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக் மட்டும். நல்ல ஒரு பிளாக் உள்ள மெரூன் கலரும் இன்னொரு ஒரு கிரே கலரும் கலந்த மாதிரி சைனீஸ் காலர்ல கொடுத்துருக்காங்க. இன்னொன்று வந்து எல்லாரும் ரொம்ப ஆவலா கேட்டுக்கிட்டு இருந்த சால் கலெக்ஷன்ஸ். ஸோ இதோட வந்து துப்பட்டாவும் சேர்ந்து வந்துடும். சைனீஸ் காலரோட பியூர் காட்டன் ஃபேப்ரிக்கும் கூட 49 இன்ச்சஸ் நீளம் வந்துடும். பிரைஸ் வழக்கம் போல 600 மட்டும் தான். சைஸ் வந்து M to XXL. Shawl collections எல்லாமே நாலு சைஸ்ல அவைலபிள் இருக்கும். இது ரொம்ப இங்கிலீஷ் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. கிரீம் சாண்டில் கலர்ல ஒரு மாதிரி கிரீன் கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் துணியில டிசைன்ஸ் கொடுத்துட்டு மேல சைனீஸ் கலர் மாதிரி நெக் கொடுத்து அதுக்குள்ளேயும் குட்டி குட்டியா ஒரு பாசி ஒர்க் வந்திருக்கும். இதான் அதுல வரக்கூடிய காட்டன் ஷாலு. இதோட ப்ரைஸஸ்மே வந்து 600 மட்டும்தான். சைஸ் வந்து M to XXL நாலு சைஸ்லையும் அவைலபிள் இருக்கும். அடுத்து ஒரு பிங்க்கு, ஃபுல் பிங்க்ல அந்த ராமா கிரீன்ல ஃபுல்லா ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பிரிண்ட்ல வரக்கூடிய டிசைன் இது. பார்டரும் செமையா தெரியும், ஒரு பெருசா காமிச்சிருப்பாங்க. அதே பார்டர் மேலேயும் வந்திருக்கும். இதோட பிரைஸ் 400. சைஸ் வந்து M to XXL available. அடுத்து ஒரு ஃப்ராக் கட்டிங்ல வர ஒரு டிசைன் தான் இது. ஏன் ஃப்ராக் கட் அப்படி அடுத்தடுத்து அம்பர்லா கட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது கொஞ்சம் நெருக்கமான ஒரு ஃபிளார்ல, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ் பூ மாதிரி ஃபுல்லுமே ஒயிட் பிரிண்டர்ல வந்திருக்கும். மேல வந்து ஒரு you pattern கொடுத்துட்டு அதுவுமே ஒயிட்ல எம்ப்ராய்டு வந்துரும். சைஸஸ் வந்து M to XXL available. Price வந்து 400. அடுத்து ஒரு பிளாக் அண்ட் ஒயிட். இந்த ஒயிட் ஃபுல் பேஸ், அதுக்கு மேல கொடுத்துருக்கிறது மயில் தோகை மாதிரி ஒரு பிளாக் கலர் அச்சு மாதிரி ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பியூர் காட்டன், மிக்சிங் இல்லாத ஒரு ஃபேப்ரிக். மேலேயுமே வந்து எக்ஸ்ட்ரா எந்த ஒரு ஒர்க்கும் கொடுக்காம துணியிலே வரக்கூடிய ஒரு டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ்மே 400. சைஸ் வந்து M to XXL available. அடுத்து ஒரு cream onion pink. Onion pink பேஸ்க்குள்ள ஒரு ஃபிளாரல் டிசைன்ஸ் மட்டும் ஃபுல்லா ஒயிட் அச்சு மாதிரி காமிச்சிருக்காங்க. சென்டர்ல வரக்கூடியதுமே அந்த குட்டி குட்டி முக்கோணம் போட்டு ஒரு எம்ப்ராய்டு வந்திருக்கு. பிரைஸ் 400. சைஸ் வந்து M to XXL. அடுத்து ஒரு கோட் டைப் மாதிரி நல்ல ஒரு பிங்க்ல ஒரு கோட் வந்து அட்டாச்சா வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓப்பன்ல உள்ள ஃபுல்லா பிளைனா வர மாதிரி ஒரு கிளாத், வெளியே வர பிங்க்ல துணியிலே வரக்கூடிய ஒரு ஆரோ மார்க் டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. கிரீம் சாண்டல்ல இந்த ஃபினிஷிங்க்கும் சரி இந்த ஃபினிஷிங்க்கும் சரி ஒரு மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ் வந்து 550. சைஸ் வந்து M to XXL. அடுத்து ஒரு ஷால் கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலர். ஸ்கை ப்ளூல ஒரு வெத்தலையோட இலை இருக்கும் இல்லையா, அந்த அச்சு மாதிரியே ஃபுல்லா நிழல் மாதிரி காமிச்சிருக்காங்க. மேலேயுமே அந்த லைட் க்ரீம் ஒயிட் கலரும் அந்த ப்ளூ கலரும் வர மாதிரி எம்ப்ராய்டு வந்திருக்கு. இது வந்து துப்பட்டாவோட வரக்கூடிய ஒரு டாப்பு. இதில் வரக்கூடிய காட்டன் துப்பட்டா. சைஸஸ் வந்து M to XXL available. Price வந்து 600 மட்டும். அடுத்து அழகான ஒரு இங்கிலீஷ் கலர் தான். அதில் ஒரு க்ரீம் பிஸ்கட்ல ஒயின் கலரு, அந்த ஒரு பூ மாதிரி காமிச்சிருக்காங்க. அது வந்து கத்திரிப்பு கலரும் நவாப்பழ கலரும் வர மாதிரி ரெண்டு கலர்ல கொடுத்துருக்காங்க. கீழே வர அந்த பார்டர் கலர் காம்பினேஷனுமே அதே மாதிரி தான். மேலே கொடுத்துருக்க சென்டர்ல வர கலர் காம்பினேஷனுமே அதே மாதிரி தான். இதுல வரக்கூடிய காட்டன் துப்பட்டா இது. பிரைஸ் வந்து 600. சைஸ் வந்து M to XXL available.
அடுத்து சூப்பரான ஒரு ரெட் கலருங்க. ரெட்டுக்குள்ள ஒரு டைமண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த டைமண்ட்குள்ள குட்டி குட்டி டைமண்ட் கொடுத்துட்டு ஒரு மெரூன் கலரும் ஒரு கிரீம் சாண்டலும் அந்த ரெட்டும் மூணு கலரும் மிக்சிங்ல வர மாதிரி இருக்கு. இதுல வரக்கூடிய சைசஸ் XL, XXL. Price வந்து 450. அதுல வரக்கூடிய கலர்ஸ் இது. அந்த ரெட் பார்த்தோம் இல்லையா, டைமண்ட் ஷேப்ல வந்தது. அதுலேயே அழகான ஒரு கிரீன், பேரட் கிரீன் சொல்லுவோம் இல்லையா, அந்த கிரீன் தான். அடுத்து வந்து ஒரு கிரே, கிரே இல்ல ஜீன்ஸ் ப்ளூ சொல்லுவோம் இல்லையா, அந்த கலர் காம்பினேஷனு. ஃபைனலா வந்து ராமர் கிரீன். இந்த ஒரு டிசைன்ஸ்ல நாலு கலர்ஸ் காமிச்சிருக்கோம். பிரைஸ் வெறும் 450 மட்டும் தான். சைஸ் வந்து XL, XXL available இருக்கும். நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூக்குள்ள ஃபுல் அண்ட் ஃபுல் துணியில வர மாதிரி ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த துளசி மாடம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி தள்ளி தள்ளி கீழே ஃபுல்லா வர மாதிரி. சென்டர்ல மட்டும் எம்ப்ராய்டும் ஒரு சின்ன சின்னதா அந்த மெரூன் கலரும் ப்ளூ கலரும் வர மாதிரி ஒரு நூல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சைசஸ் XL, XXL. Price வந்து 450. அடுத்த பியூர் காட்டனு, நல்ல ஒரு கிரே வித் ஒயிட் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. நல்லா ரிச்சா காமிக்கும். இன்னொன்று பெஸ்ட் வந்து நமக்கு துணியிலே கொடுத்துருக்க ஒரு டிசைன்ஸ்மே நீங்க வாஷ் பண்ணா கூட அந்த பிரிண்ட் எதுவுமே போகாது. கீழே குட்டி குட்டி ஜிக்ஸாக் கொடுத்துட்டு பார்டர் மாதிரி ஆக்கியிருக்காங்க. அதே வந்து ரெண்டு கையிலையும் கொடுத்துருக்காங்க. அந்த ஜிக்ஸாக் டிசைனே சென்டர்ல வச்சுட்டு சின்னதா ஒரு மூணு ஆரி ஒர்க் மாதிரியும் பண்ணியிருக்காங்க. இதோட விலையுமே வெறும் 400 ரூபாய் மட்டும் தான். சைஸ் வந்து M to XXL நாலு சைஸ்லயுமே இருக்கு. இது நல்ல ஒரு பிளாக், பிளாக் உள்ள அந்த நம்ம நெத்தியில ஒரு திலகம் மாதிரி வைப்போம், இப்படி வச்சு பொட்டு மாதிரி வைப்போம். அந்த ஒரு டிசைன்ஸே ஒயிட்ல ஃபுல் அண்ட் ஃபுல் துணியில வர மாதிரி மட்டும் கொடுத்துருக்காங்க. அந்த ஒயிட்டே டாட் டாட்டா வர மாதிரி ஒரு பார்டர், சென்டர்ல வந்து கிரீம் ஒயிட்ல எம்ப்ராய்டு வந்திருக்கும். இதோட பிரைஸுமே 400 ரூபாய் மட்டும்தாங்க. சைஸ் வந்து M to XXL நாலு சைஸ்லயுமே அவைலபிள் இருக்கு. அடுத்து சூப்பரான ஒரு ஸ்கை ப்ளூ. ஸ்கை ப்ளூக்குள்ள வந்திருக்கிறது இந்த லைன் லைனா வர மாதிரி நல்லா ஒரு அகலமான அம்பர்லா, கீழே பார்டர் மாதிரியும் ப்ரில் கொடுத்துருக்காங்க. சென்டர்ல வந்து சின்னதா ஒரு சீக்வன்சி கொடுத்துருக்காங்க, ரொம்ப பிரைட்டா காமிச்சிக்காம. இதோட சைஸஸ்மே M to XXL available. Price வந்து 400 மட்டும். இது நல்ல ஒரு கிரீன் கலர் தாங்க. கிரீனுக்கும் அந்த இதுக்கும் ஒரு ஒரு கட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு இதுக்கும் ரெண்டு கலர் மட்டுமே அடுத்தடுத்து வர மாதிரி ரெகுலரா இருக்க மாதிரி. கீழே வர பார்டருமே ஒரு முக்கோணம் ஷேப்ல டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. மேல வந்து கோல்டன்ல சீக்வன்ஸ் வந்துருக்கும். இதுவுமே வந்து காட்டன் ரேன் மிக்சிங்ல வர ஃபேப்ரிக் தான். 49 இன்ச் நீளம் தாராளமா இருக்கும். பிரைஸ் வந்து 400. சைஸ் வந்து M to XXL available. அடுத்து ஒரு பிளாக் ஒயிட் கலர் காம்பினேஷன் தான். ஃபுல் பிளாக்ல ஒயிட்ல ஃபுல்லா ஃபிளாரல் டிசைன்ஸ், இப்படி ஒரு கொடி ஆரம்பிச்சு ஃபுல்லா பூ வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. சென்டர்ல மேல வர டிசைன்ஸுமே வந்து ஒரு பூ மட்டும் வர மாதிரி, எக்ஸ்ட்ரா வந்து எந்த ஒரு ஒர்க்கும் கொடுக்காம. பிரைஸ் வந்து 400. சைஸ் வந்து M to XXL available. அடுத்தது மெஜந்தா பிங்க்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கலர் தான். அந்த பிங்க்லேயே கொஞ்சம் டார்க் ஷேடோஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படி மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே வரதுமே அந்த பிங்க் மட்டுமே ஃபுல்லா வர மாதிரி, மேல வந்து அந்த பிங்க்ல எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் வர மாதிரி. பிரைஸ் 400. சைஸ் வந்து M to XXL available. அடுத்து நவாப்பழ கலர், நம்ம கடையோட சிக்னேச்சர் கலர். எத்தனை வருஷம் ஆனாலும் இது மாறவே மாறாது. நல்ல டார்க் ஒயின் கலருக்குள்ள ஒயிட் எம்ப்ராய்ட் சொல்லுவோம் இல்லையா, எம்ப்ராய்டா கொடுக்காம பிரிண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் துணியில வர மாதிரியே கொடுத்துருக்காங்க. இங்க வர you pattern மட்டுமே ஒயிட் எம்ப்ராய்டு வந்துருக்கும். இதுல வந்து இன்னொரு கலர்ஸும் இருக்கு. அது நம்ம கடையோட சிக்னேச்சர் கலர் பார்த்துட்டோம்.
இது ஒரு மாதிரி இந்த ராமா கிரீன் இல்லைன்னா ப்ளூன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கலர் தான். ரெண்டு கலர்ஸ் காமிச்சிருக்கோம். பிரைஸ் 400. சைஸ் வந்து M to XXL available. Next நம்ம கடை சிக்னேச்சர் கலர் தான், ஒயின் கலர். இது வந்து சிக்னேச்சர் கலர்னு கூட இல்லை, பீசஸ்னே சொல்லலாம். ஏன்னா அது எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு டிசைன்ஸ் தான். இதுவுமே ஒரு பூ ஆரம்பிச்சு ஒரு கொடி மாதிரி ஜாயின் கொடுத்துருப்பாங்க, ஒரு மெஹந்தி டிசைன்ஸ் மாதிரி கிட்டத்தட்ட. ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஒரு கலர்ல மட்டும் வந்திருக்கும். இதோட பிரைஸ் வந்து 400. சைஸ் வந்து M to XXL available. அடுத்து ஒரு கிரீம் ஒயிட்ல பிங்க்ல ரோசஸ் அந்த நேச்சுரலா இருக்க மாதிரி டேபிள் ரோஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழே வர பார்டருக்கு லைன் லைனா அந்த பிங்க்ல கொடுத்துருப்பாங்க. மேலே வரதுமே நல்ல ஒரு நெருக்கமான எம்ப்ராய்ட் தான். பிரைஸ் 400. சைஸ் வந்து M to XXL available. அடுத்து பர்பிள் கலரு, சூப்பரான பர்பிள் கலர். அதுக்குள்ள வந்திருக்கிறது ஒரு கொடி மாதிரி கொடுத்துருக்காங்க, ஒயிட் கலர்ல லைட் கிரீன் கலர் மாதிரி. கீழே வர பார்டருமே ஒயிட்ல வர மாதிரி காமிச்சிருக்காங்க. இங்க எம்ப்ராய்டுமே ஒயிட்ல கொடுத்துருப்பாங்க நெருக்கமா. அதோட ஷால் காம்பினேஷனும் சேம், அந்த டாப் எப்படி இருக்கோ அதே மாதிரி துப்பட்டா கொடுத்துருக்காங்க. லெங்க்தியான ஷாலும் இன்னொரு வந்து காட்டன் மெட்டீரியலும் கூட. இதோட சைசஸ்மே வந்து M to XXL available. Price வந்து 600 மட்டும். அடுத்து ஒரு பிளாக் வித் ஒயிட் காம்பினேஷன் தான். பிளாக் உள்ள ஒயிட்ல குட்டி குட்டி ஃபிளாரல் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இது அதுல வரக்கூடிய துப்பட்டா. இதோட விலையுமே 600 ரூபாய் மட்டும்தாங்க. சைஸ் வந்து M to XXL நாலு சைஸ்லயுமே அவைலபிள் இருக்கும். அடுத்து சூப்பரான ஒரு பிங்க். நம்ம வாசல்ல போற ரங்கோலி கோலம் மாதிரி நெருக்கமா ஃபுல்லா கோல்டன்ல கொடுத்துருப்பாங்க. சென்டர்ல கொடுத்துருக்க அந்த ஒரு டிசைன்ஸுமே சீக்வன்சி எம்ப்ராய்ட் மாதிரி காமிச்சிருப்பாங்க. இது அதுல வரக்கூடிய துப்பட்டா. இதோட பிரைஸ்மே 600 ரூபாய். சைஸ் வந்து M to XXL நாலு சைஸ்லயுமே அவைலபிள். அடுத்து ஒரு yellow with Rama green combination. நல்ல ஒரு எல்லோல ராமர் கிரீன்ல எம்ப்ராய்டு, ராமர் கிரீன்ல கீழே ஒரு பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த எல்லோவும் கிரீன் கலர் ரெண்டு கலர் மிக்ஸ்ல வர மாதிரி சிஃபான்ல துப்பட்டா. பிரைஸ் வந்து 600. சைஸ் வந்து M to XXL available. அடுத்து ஒரு கொஞ்சம் வித்தியாசமான கலர் காம்பினேஷன் தான். இதுவுமே ஒரு பாட்டில் கிரீனும் இருக்கு, ஒரு ஸ்கை ப்ளூ கலர் காம்பினேஷன், அது போக ஒரு பிங்க், ஒரு ஃபிளாரலுக்குள்ளே ஒரு மூணு பூவுக்கும் இந்த மூணு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. லைட் லைட் அப்படியே கிரஷ் பண்ண மாதிரி. மேல வந்திருக்கிறதுமே அங்கங்க ஒரு லைன் வந்து மிரர் ஒர்க், அது போக சீக்வன்ஸ் மாதிரி வச்சு எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. பிரைஸ் வந்து 450 மட்டும். சைஸ் வந்து XL XXL இருக்கு. இது ஒரு ஃபோர் கலர்ஸ் இருக்கு, அதையும் காமிச்சிடுறோம். இது ஒரு கிரீன், ஆலிவ் கிரீனும் பிங்க் காம்பினேஷனு. இது ஆரஞ்சு கிரே பிங்க் காம்பினேஷனு. இது ஒரு மாதிரி எல்லோ கலர் காம்பினேஷன். ஸோ நாலு கலர்ஸ் காத்திருக்கோம். சைஸ் XL XXL, price வந்து 450 மட்டும். அடுத்த ஒரு ஆப்ஷனு, இதுவுமே செமையா இருக்கும். துணி தொடுறப்பே சரி, டிசைன்ஸ் நம்ம பிரிக்கிறப்பே தெரியும் இல்லையா, நம்ம கையில போற மெஹந்தி டிசைன்ஸ் மாதிரி தான். நெருக்கமா கொடுத்துட்டு கீழே பார்டருமே அதே மாதிரி காமிச்சிருக்காங்க. மேல வர சென்டர்லையும் ஒயிட் எம்ப்ராய்டு தான். இதுல வரக்கூடிய காட்டன் துப்பட்டா. இதோட ப்ரைஸஸ்மே ரொம்ப கம்மி தான், வெறும் 600 ரூபாய் மட்டும் தான். சைஸ் வந்து M to XXL நாலு சைஸ்லயுமே அவைலபிள் இருக்கு. இப்போ நம்ம பார்க்குற டிசைன்ஸ் வந்து எக்ஸல் சைஸ்ல மட்டும் அவைலபிள் இருக்க ஒரு டிசைன் தான். நல்ல ஒரு ராமா கிரீன்ல அந்த கொடி மாதிரியே ஆரம்பிச்சிருக்கோம். ஆனா ரொம்ப நெருக்கமா கொடுக்காம அங்கங்க அந்த லைட்டான ஒரு பிரவுன் கலர், அந்த பூவுக்கு மட்டும் ஒரு ஒயின் மெரூன் மாதிரி கொடுத்துருக்காங்க. சென்டர்ல ஃபுல்லுமே எம்ப்ராய்டு வந்திருக்கும். சைஸ் வந்து எக்ஸல், பிரைஸ் வந்து 450. நம்ம 450 சைஸ் பர்டிகுலரா ஒன்று சொன்னனாலே கிட்டத்தட்ட ஒரு 3 கலர்ஸ்க்கு மேல இருக்கும். கிரே, இது நல்ல ஒரு மஸ்டர்ட் கோல்ட் கலர் மாதிரி. அடுத்து நல்ல ஒரு பிங்க்.
நாலு கலர்ஸ் காமிச்சிருக்கோம். சைஸ் எக்ஸ்எல் மட்டும் அவைலபிள். பிரைஸ் வந்து 450. எக்ஸலோட மெஷர்மெண்ட் வந்து 42. எனக்கு ஆல்ரெடி பழைய வீடியோஸ் எல்லாமே சொல்லிட்டே தான் இருப்போம். M size 38, L size வந்து 40, எக்ஸ்எல் வந்து 42, டபுள் எக்ஸ்எல் வந்து 44. நம்ம சொல்றது வந்து ஆர்ம் டு ஆர்ம் பிரெஸ்ட் மெஷர்மெண்ட் மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கோம். அடுத்து பார்க்க போறது ஒரு கோட் மாடல் தான். நல்ல ஒரு பிளாக், வெளியில ஃபுல்லுமே பிளாக் உள்ள ஒரு சின்ன ரவுண்ட் ரவுண்ட் டிசைன்ஸ் போட்டுட்டு ஒரு பிளாக் பிங்க் ரெட் அந்த மாதிரி காம்பினேஷன்ல இருக்கும். உள்ள ஃபுல்லுமே பிளைன் பிளாக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த கோட் கவர் ஆகிற மாதிரி காமிச்சிருக்கும். இதோட பிரைஸ்மே 550 மட்டும் தான். சைஸ் வந்து நாலு சைஸ்லுமே அவைலபிள் இருக்கும். அடுத்து ஒரு ஷால் கலெக்ஷன்ஸ், பியூர் காட்டன் ஒயிட்ல டொமேட்டோ பிங்க்ல ஃபுல்லுமே கீழே ஒரு குட்டி குட்டி இதெல்லாம் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே பார்டர் பதிலாக குட்டியா ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க், அதாவது சீக்வன்சி, என்ன சீக்வன்சி கொடுத்துருக்காங்க அது கீழேயும் கொடுத்துருக்காங்க. இது அதில் வரக்கூடிய பிங்க் ஷால் சூப்பராக இருக்கு. இதில் வரக்கூடிய ஷாலுமே இதில் வரக்கூடிய ஷாலு ப்ரைஸ் வந்து 600. சைஸ் வந்து M to XXL available. இது நல்ல டபுள் எக்ஸ்எல்ல மட்டும் இந்த டிசைன்ஸ் அவைலபிள் இருக்கு. நல்ல ஒரு பீகாக் ப்ளூல பெரிய சைஸ்ல ஃபிளாரல் கொடுத்துருக்காங்க. ஒரு 10 பூ தான் மொத்தத்துக்கே இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குமே அழகா ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய சைஸ் டபுள் எக்ஸ்எல், பிரைஸ் வந்து 450. அடுத்து ஒரு ஜீன் ப்ளூ கிரே மாதிரி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அப்படியே அலையலையா வர மாதிரி டபுள் கலர்ல கிரஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேல வரதுமே ப்ளூ அந்த பாசி பச்சை கலர்ல எம்ப்ராய்டு வந்திருக்கும். அதுல வரக்கூடிய காட்டன் துப்பட்டா லைன் லைனா வர மாதிரி. சைசஸ் வந்து M to XXL available. Price வந்து 600. அடுத்த ஒரு ஜிக்ஸாக் டிசைன் தான். நல்ல ஒரு பியூர் காட்டன் ஒயிட்ல கீழே ஃபுல்லுமே ஒரு பெரிய சைஸ் ஃபிளாரல் கொடுத்துருக்காங்க. ஜிக்ஸாக் மாதிரி கீழே ஒரு அழகான பார்டர், சென்டர்ல வர பார்டருமே அதே மாதிரி. ஷால் சும்மா பிளைனா விடலாங்க, அதுவுமே செமையா கொடுத்துருக்காங்க. ரெண்டு கலர் டிசைன்ஸும் வர மாதிரி. இதோட ப்ரைஸஸ்மே 600 மட்டும் தான். ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க கேட்குற மாதிரி லோ பட்ஜெட்ல இருந்து அதிகமான பட்ஜெட் 600 வரைக்கும் நிறைய காமிச்சிட்டு இருக்கோம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இல்ல நியர்பையா இருந்தா கடைக்கு வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பியூர் பிளாக், நம்ம இத்தனை பிளாக் பார்த்ததுலயுமே இந்த பிளாக் உங்களுக்கு காமிக்கிறப்பே தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு. அதுக்குள்ள அந்த கோல்டன் கலர் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. உள்ள உள்ள ஃபிளாரல் எல்லாமே சென்டர்ல மட்டும் கிரீம் கலர் மாதிரி எம்ப்ராய்டர் வந்திருக்கும். இதோட சைசஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், பிரைஸ் வந்து 450. அடுத்து இந்த பர்பிள் சொன்னோம்ல, மெஜந்தா பிங்க்னு சொல்றோம்ல, அதுவும் அந்த ஒயின் கலர் மாதிரி ஒரு கலர். ஆனா அந்த பர்பிள் அழகா தெரியுது, மெஜந்தா பிங்க். அதுக்குள்ள ஒரு ஃபிளாரலுமே டார்க் பிங்க் லைட் பிங்க் மாதிரி செமையா கொடுத்துருக்காங்க. சென்டர்ல வர டிசைன்ஸுமே பிங்க் அந்த மஸ்டர்ட் ரெண்டு கலருமே எம்ப்ராய்டர் மாதிரி காமிச்சிருக்காங்க. இதுக்குள்ள இருக்க சைஸஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு ரெண்டு சைஸ் சொல்லிட்டோம். கலர்ஸ் வந்து 4 கலர்ஸ் இருக்கு. பிரைஸ் வந்து 450 மட்டும். இது பிளாக்ல ரெட் கலர். இது எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு சூப்பரான ப்ளூ கலர். அடுத்து ஒரு ஆரஞ்சு செங்கல் கலர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கலர் தான். ஒயின் கலருக்குள்ள ஆரஞ்சுல ஃபிளாரல். 4 கலர்ஸ் காமிச்சிருக்கோம். Sizes XL, double XL, price வந்து 450. அடுத்து பார்க்க போறது ஒரு கோட் டைப் மாடல் தான். 550 இதோட பிரைஸ். ஸோ வெளியில ஃபுல்லா டார்க் பர்பிள்ல ஒரு ஒயிட் ஆரோ மார்க் டிசைன்ஸ் மாதிரி இருக்கும். உள்ள ஃபுல்லா பிளைனா வந்திருக்கும். இதோட பிரைஸ் 550. சைஸ் வந்து M to XXL available. இந்த டிசைன்ஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ்ல இருக்கும். 4 கலர்ஸ் இருக்கும். நல்ல ஒரு ஒயிட்ல டார்க் நேவி ப்ளூல வர மாதிரி ஒரு பிரிண்ட் ஒர்க்கு. அதுல வந்திருக்கிற சென்டர்ல மட்டுமே ஒயிட் அந்த ப்ளூல எம்ப்ராய்டு வந்திருக்கும். இதோட விலையுமே வெறும் 400 ரூபாய் மட்டும்தான். அதுல இருக்கக்கூடிய கலர்ஸ் இது ஒரு அழகான எல்லோ, ஒயிட்ல எல்லோ.
அடுத்தது ரெட் கலர். இது பிங்க் இல்லைங்க, ரெட்டு. அடுத்து வந்து நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஒயின் கலர். நாலு கலர்ஸ், ப்ரைஸ் வெறும் 400. சைஸ் வந்து XL, XXL. அடுத்த ஒரு ஷால் கலெக்ஷன்ஸ். இந்த கலர்ல மென்ஷனே பண்ண முடியாது, அவ்வளோ அழகா இருந்தது. நல்ல ஒரு க்ரீம் சாண்டல் மாதிரி பிளாக் அங்கங்க டாட் வச்சு தெளிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சென்டர்ல வந்து ஒரு you pattern போட்டுட்டு நெருக்கமான ஒரு எம்ப்ராய்டு. இது அதுல வரக்கூடிய ஷால். பிரைஸ் வந்து 600. சைஸ் வந்து M to XXL available. அடுத்த சூப்பரான ஒரு ப்ளூ. இதுவுமேவும் ப்ளூ ஒயிட்டும் மிக்சிங், ஈக்குவல் மிக்சிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு ஸ்லைட் ஸ்லைடா வர மாதிரி ஒரு காம்பினேஷன் தான். மேல வந்து குட்டி குட்டியான ஒரு சீக்வன்ஸ் உங்களுக்கு பார்த்தா தெரியும், நெருக்கமா இருக்கும். இதோட சைஸஸ்மே XL, XXL. Price வந்து 400. அடுத்து ஒரு நேவி ப்ளூ. நேவி ப்ளூல இதுவுமே இந்த பிளாக் பார்த்த மாதிரி இருக்கு. பியூர் நேவி ப்ளூல அந்த கோல்டன்ல அவுட்லேயர் கொடுத்துக்கவும் அழகா இருக்கு. இது பாக்குறோமே சென்டர்ல வர டிசைன்ஸுமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு, வழக்கம் போல இல்லாம. இதோட விலையுமே 450. சைஸ் வந்து XL, XXL. அடுத்து ஒரு க்ரீம் ஒயிட், ஹாஃப் ஒயிட் சொல்லுவோம், அதுக்குள்ள மெரூன் கலர்ல ஒரு பெரிய பெரிய சைஸ் ஃபிளாரல். சென்டர்ல வந்து அழகான ஒரு கண்ணாடி ஒர்க்கும் எம்ப்ராய்டரி ஒர்க்கும் சேர்ந்து வந்திருக்கும். இதோட விலையுமே 450. சைஸ் வந்து XL, XXL ரெண்டு சைஸ்லயுமே அவைலபிள் இருக்கும். அடுத்து செமையான ஒரு பிளாக். பிளாக் உள்ள இருக்கிறது குட்டி குட்டி டொமேட்டோ பிங்க்ல ஒரு ஃபிளாரல், அது போக குட்டி குட்டி நெருக்கமா ஒரு கோல்டன் கலரு. சென்டர்ல வந்து அழகான ஒரு சொல்லுவாங்க ஆரி ஒர்க் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு பீட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸும் 400. சைஸ் வந்து M to XXL. இதுல இன்னொரு கலரும் இருக்கு. ஃபைனலா பர்பிள் கலர், சூப்பரான பர்பிள் கலர். ரெண்டு கலர்ஸ் காமிச்சிருக்கும். இதோட விலை வெறும் 400 ரூபாய் மட்டும்தான். சைஸ் வந்து M to XXL. So நீங்க பார்த்த கலெக்ஷன்ஸ் இது மட்டும் கிடையாது, இது போக நிறைய கலெக்ஷன்ஸ் கடையில் அவைலபிள் இருக்கு. இது போக லெகின்ஸும் இருக்கு. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் மூணு லெகின் 500 ரூபாய். இன்னும் அந்த ஆஃபர் போயிட்டு இருக்கு. நீங்க சிங்கிள் எடுத்தா 200 ரூபாய். ரெண்டு நம்ம என்ன சைஸ் இருக்குன்னா XL, XXL ரெண்டு சைஸ் அவைலபிள் இருக்கு. நியர்பை இருக்க கஸ்டமர் கடைக்கு வந்து பார்த்து கூட பர்ச்சேஸ் பண்ணுங்க. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே தர ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு உங்க வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thank you.